வியாழக்கிழமை பகல் ஒரு மணி அளவில் தமிழக வெற்றிக் கழக வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மாநாடு சிறப்பாக நடைபெற்றதற்காக மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் மற்றும் நலத்திட்ட உதவிகள், மதிய உணவு ஆகியவை வழங்கப்பட்டது. சென்னை வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் ஆணைக்கு இணங்க பொதுச் செயலாளர் ஆனந்தின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழக வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தமிழக வெற்றிக் கழக மாநாடு சிறப்பாக நடைபெற்றதற்காகவும் பெயர் பலகை மற்றும் கொடியேற்றி நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் ராயபுரம் நவீன் மற்றும் வடசென்னை தெற்கு மாவட்ட தலைவர் கட்பீஸ் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழக கொடியினை ஏற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் மற்றும் இருநூறு எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து நானூறு நபர்களுக்கு மதிய உணவு மற்றும் வேட்டி சேலை, ஹாட் பாக்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராயபுரம் வினோத், கிழக்கு மாவட்ட இளைஞரணி பொருளாளர் துறைமுகம் ராஜேஷ் மற்றும் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள், மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள், மாவட்ட இளைஞர்கள் உள்ளிட்டோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை ஹனிஷ்கா சாரி நடராஜன் மற்றும் சாய் கலெக்ஷன் நடராஜன் ஆகியோர் செய்திருந்தனர்.
இது வந்து மாநாடு முத முதல் மாத வெற்றி முன்னிட்டு சிறப்பாக வந்து ராயபுரத்தில் வந்து வடசென்னை கிழக்கு மாவட்டத்து சார்பாக ராயபுரம் தொகுதியில் வந்து நடராஜன் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதனால நானூறு பேருக்கு புடவைகளும் நலத்திட்ட உதவிகளும் மிதிவண்டி, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி ஒரு மூணு மிதிவண்டி தான் கொடுத்துருக்கோம்.
அந்த வழியில எங்களோட தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையா
அதான் முந்நூறு முந்நூறு பேருக்கு வந்து புடவை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஐநூறு பேருக்கு வந்து அன்னதானம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மூணு வந்து மாற்றுத்திறனாளி வந்து மிதிவண்டி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் ஒரு முப்பது நாற்பது பேர்கள் வந்து குறைஞ்ச ஒரு ஒரு மூணு வாரத்திலே வந்து அவர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் கொடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கொடி ஏற்றிருப்போம் ராயபுரம் சுற்றி. அதுக்கப்புறம் துறைமுகம் சார்பாகவும் துறைமுகத்தில் ஒரு முப்பது நாற்பது கொடி கிட்ட ஏற்றிருப்போம்.
தலைவர் எப்படி
ஆமா, ஒன்றும் தொடரும் சார். ஏன்னா எப்பயுமே நம்ம மக்கள் இயக்கமாக செயல்படும் போது வந்து நல்ல திட்டம்லாம் கொடுத்துருக்கோம். அது இப்போ அரசியல் கட்சி ஆகும்போது கூட அதை நான் தொடருவோம்னு சொல்லி தலைமையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை நோக்கி எப்பயுமே நான் நல்ல திட்டம் பண்ணி தான் இருக்கோம்.
செஞ்சா எங்களுக்கு எதிரி.